திருவள்ளூர் மாவட்டம் பூந்தமல்லி ஊத்துக்காட்டு எல்லையம்மன் கோவிலில் 30ஆம் ஆண்டு ஆடி திருவிழாவை முன்னிட்டு முன்னாள் அமைச்சர்கள் வளர்மதி மற்றும் பெஞ்சமின் மாதவரமூர்த்தி ஆகியோர் கலந்து கொண்டனர். பூந்தமல்லி அடுத்த குமணஞ்சாவடியில் மிகவும் பழமையான ஊத்துக்காட்டு எல்லையம்மன் கோவில் உள்ளது. இந்த கோவிலின் 30ஆம் ஆண்டு ஆடி மாத திருவிழா கடந்த வாரம் காப்பு கட்டுதலுடன் தொடங்கியது. இதனைத் தொடர்ந்து அம்மன் சாமுண்டீஸ்வரி, துர்க்கை, மகாலட்சுமி, கருமாரி, சரஸ்வதி, கம்பாநதி, கர்ப்பிணி என ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அலங்காரத்தில் அம்மன் வீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். மொத்தம் 10 நாட்கள் நடைபெற்ற இந்த திருவிழாவின் 9ஆம் நாள் திருவிழாவில் திருவள்ளூர் மத்திய மாவட்ட எம்ஜிஆர் மன்ற தலைவரும் முன்னாள் நகர்மன்ற தலைவரும் கோவில் தர்மகர்த்தாவுமான பூவை எம் ஞானம் மற்றும் கழக மருத்துவர் அணி நிர்வாகி பிரேம்குமார் ஆகியோர் ஏற்பாட்டில் மேலதாளங்கள் முழங்க வான வேடிக்கைகளுடன் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனையடுத்து அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகங்களும் பூஜைகளும் தீபாராதனைகளும் நடைபெற்றன. விழாவின் ஏற்பாடுகளை கோவில் தர்மகர்த்தா பூவை எம் ஞானம், நிர்மலா ஞானம், முன்னாள் நாடாளுமன்ற வேட்பாளர் டாக்டர் பிரேம்குமார் மற்றும் குடும்பத்தினர்கள் செய்திருந்தனர். இந்த நிகழ்ச்சிக்கு கழக அமைப்பு செயலாளரும் முன்னாள் அமைச்சரும் திருவள்ளூர் மத்திய மாவட்ட கழக செயலாளருமான பெஞ்சமின் தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்விற்கு பூந்தமல்லி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் மேற்கு ஒன்றிய செயலாளருமான மணிமாறன் மற்றும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பழனி, மாவட்ட பொருளாளர் ஜாவித் அகமது, பூந்தமல்லி நகர செயலாளர் ரவிச்சந்திரன், பூந்தமல்லி கிழக்கு ஒன்றிய செயலாளர் கௌதமன், மாவட்ட எம்ஜிஆர் மன்ற துணை செயலாளர் மணி, நகர அவைத்தலைவர் தேவேந்திரன், நகர பொருளாளர் நடராஜன் உட்பட கழக நிர்வாகிகள் பலர் முன்னிலை வகித்தனர். முன்னாள் அமைச்சரும் வடசென்னை மாவட்ட கழக செயலாளருமான ஜெயக்குமார், கழக மகளிர் அணி செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான வளர்மதி, கழக மருத்துவர் அணி செயலாளர் வேணுகோபால், திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான மாதவரமூர்த்தி, திருவள்ளூர் மேற்கு மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான பி.வி. ரமணா, திருவள்ளூர் வடக்கு மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான சிறுணியம் பலராமன், கழக சிறுபான்மை பிரிவு செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான அப்துல் ரஹீம், காஞ்சிபுரம் மாவட்ட கழக செயலாளர் சோமசுந்தரம், மாவட்ட கழக செயலாளர் சிட்லப்பாக்கம் ராஜேந்திரன் உட்பட கழக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhu amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்